நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழ். ஆங்கிலம் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிடம். திதி இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாம யோகம் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு, கவனமா இருங்க. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுல இருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை ரோஹிணி, பின்பு மிருக சீரிஷ நட்சத்திரம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை. திங்கட்கிழமைனா நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு போங்க. ஏன்னா அருகம்பில்லுக்கு இருக்கின்ற ஒரு சக்தி எதுக்குமே கிடையாது. போற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். எடுத்து ஒரு மூணே மூணு எடுத்து பேக்கெட்ல வச்சுக்கோங்க. மூணு இது, அதாவது அருகம்பில் வந்து மூணு இதழ் வரும் இல்லையா, அது மாதிரி மூணு எடுத்து வச்சுக்கோ, சரிங்களா? சரி, நம்ம இப்போ கோச்சாரத்தை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான். அதே போல சந்திரன் இன்னைக்கு தனுசுல இருக்காரு. பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்துக்கு மகர ராசிக்குள் சந்திர பகவான் போவாரு. அப்ப மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அதுவும் மிருக சீரிஷத்துக்கு தான் இருக்கும். கும்பத்தில் சனி பகவான். இன்றைய தினம் திங்கட்கிழமை. ஆனா இன்னைக்கு மிருத்யு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிருத்யு வந்தாலே சுபத்தை விளக்கணும். சுபம்னா நல்ல காரியங்களை விளக்க வேண்டியது இன்றைய நாள், சரிங்களா? திங்கட்கிழமை தான் எல்லாரும் நல்ல நாள் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து சுபமான ஒரு காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. புதுசா ஆரம்பிக்கிறதோ இது பண்றதோ அதெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாது, சரிங்களா? அதே போல நம்ம வகுப்பு இன்றைய தினம், அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம நடத்தினோம், சிறப்பா இருந்தது. அதே போல நிறைய விஷயங்கள் நான் எல்லாருக்கும் சொல்றேன். ஆனா சில பேர் அதை எடுத்துக்கிறாங்க, சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னு தெரியல. ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா நம்ம சொல்றதை எடுத்து அவங்க பதிவுல போடுறாங்க. அது செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லல. நீங்க சுயமா சிந்திச்சா நல்லா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன், எடுத்து சொல்லுங்க. இப்ப நம்ம கற்ற வித்தை பத்து பேருக்கு அது பயன்படணும், அவ்வளவுதான். நம்ம படிச்சுட்டு நமக்குள்ளேயே அதை வச்சுக்க கூடாது. அதனாலதான் நான் எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயத்தையும் ஓப்பனா சொல்றது, புரியுதுங்களா? அதனால நிறைய பேரு நிறைய பரிகாரங்கள், நான் சொல்றதெல்லாம் ரொம்ப செலவான பரிகாரம்லாம் கிடையாது, சிம்பிளான பரிகாரங்கள் எல்லாம் அதெல்லாம் செஞ்சு இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதனால நல்லதா செய்யுங்க, எந்த கெட்டது யாருக்கும் செய்யாதீங்க. ஏன்னா நான் ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன், இந்த முட்டை தாந்திரிகள்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் சில பேர் வந்து தவறா பயன்படுத்துறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக செஞ்சுக்கோங்க. பண வரவு, கடன் பிரச்சனை தீர எவ்வளவோ போட்டிருக்கேன், சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு நன்மையை தரும். அதனால அதெல்லாம் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்னை கேட்குறாரு, எனக்கே மனசு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி நமக்கு கெடுதல் பண்றாங்க, நிறைய பேர் துரோகம் தான் பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே துரோகம் தான் பண்றாங்க. ஏன் சகோதர சகோதரிகளே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல துரோகம் தான் பண்றாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, நான் ஏத்துக்கிறேன். ஆனா நம்ம நான் நேர்மையா நடந்துப்போமே, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அப்படி மீறி ரொம்ப சங்கடங்கள் கொடுக்குறாங்களா அப்ப செய்யுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப உங்களை வந்து வாட்டி வருத்தி எடுத்து உங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க செய்யுங்க, நான் வேணானே சொல்ல மாட்டேன். நானே சொல்லி தருவேன் இப்படி செய்யுங்க. ஆனா சும்மாவே இது செஞ்சு பார்க்கலாம், வேலை நடக்குதா பார்க்கலாம் அப்படின்னா தயவு செஞ்சு செய்யுங்க, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இதை பத்தி யாரும் சொன்னதே கிடையாது, எந்த சேனல்லையும் எந்த இதுலயும் சொல்ல சொன்னதே கிடையாது. சீதலா தேவி அப்படின்னு ஒரு தேவி இருக்கு. சீதலா தேவினா என்ன? இப்ப இது வெயில் காலம் வந்தாச்சு. இந்த வெயில் காலத்துல என்னென்ன நோய்கள் வரும்? அம்மை வரும் இல்லைங்களா? முதல்ல அம்மை தான் வரும். வெயில் காலம் வந்தாலே நிறைய பேருக்கு அம்மை போட்டுரும் இல்லைங்களா? ஒரு தூறல் விழுந்த உடனே அந்த சீதளத்தை வந்து உண்டாக்கி அது கொடுக்கும். அந்த சீதலா தேவியினுடைய புராண வரலாறு எப்படி, இது எப்படி வந்தது அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து நல்லா இதை எழுதி வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் இதுல சொல்லுவேன், அதே மாதிரி செய்யுங்க. ஏன்னா இது நோயை தீர்க்கக்கூடியவள். நமக்கு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நோயை தீர்க்கக்கூடியவள் தான் இந்த சீதலா தேவி. புரியுதுங்களா? அப்போ இந்த சீதலா தேவி நமது சமயத்தின் புண்ணியமான தேவி என போற்றப்படுகிறார். சிறுவர்களுக்கான நோய்களான சின்னம்மை, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், இது மாதிரி காய்ச்சல்னா என்ன, இந்த டெங்கு காய்ச்சல் அது இது இந்த மாதிரிலாம் வரும். அதை பாதுகாக்கும் தெய்வமாக கருதப்படுகிறவர் தான் இந்த சீதலா தேவி. ஓகேங்களா? அப்போ சீதலா தேவியின் வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புராண கதைகளின்படி சீதலா தேவி மகாவிஷ்ணுவின் சக்தியாகவும் துர்காதேவியின் அம்சமாகவும் தான் சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறது இல்லைங்களா? சில புராணத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவின் கண்ணீர் மூலம் தோன்றியதாக கூறப்படுகிறது இல்லைங்களா? மேலும் இது வந்து ஸ்கந்த புராணத்தில் சீதலா தேவி பசுமாதை மஷானி என்ற தேவதையுடன் தொடர்பு உடையவளாக வர்ணிக்கப்படுகிறார். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் பல நோய்களால் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் பார்வதி தேவியின் அனுகிரகத்தால் சீதலா தேவி தோன்றி மக்களுக்கு துன்பங்களை நீக்கினார். மக்கள் அவரை வழிபட்டு நோய்கள் விலக பசு மஞ்சளும், அதாவது பசு மஞ்சள்னா நம்ம இந்த மஞ்சத்தூள்லாம் வாங்கிலாம் கிடையாது, மஞ்சளை வாங்கி ஊற வச்சு அதை அரைச்சி தண்ணீரோட கலந்து அதை தெளிச்சு விடுவாங்க. வீடெல்லாம் தெளிச்சு விடுவாங்க, வாசல்லாம் தெளிச்சு விடுவாங்க. ஏன்னா இதுக்கு வந்து நோயை விலக்கக்கூடிய சக்தி உண்டு. எப்போதுமே மஞ்சளுக்கு வந்து கிருமி நாசினின்னு ஒரு பெயரே உண்டு. அதனாலதான் இன்று சீதலா பூஜை என்று அழைக்கப்படும் வழிபாடாக மாறி இருக்கிறது. இந்த சீதலா தேவி வழிபாடு எங்கெல்லாம் நிறைய செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா வடநாட்டுலதான் இது பிரசித்தி. குறிப்பா பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், பீகார், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சீதலா மடங்களே இருக்கின்றது. இந்த அம்மனை வழிபடுவதன் மூலம் மக்களை தீவிர நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும் என்று நம்பப்படுகிறார்கள். சீதலா பூஜை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி நாளில் கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி வருது இல்லைங்களா? நேற்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி இல்லையா? அந்த பூஜையை அன்றைய தினம் தான் செய்வார்கள். அது வடநாட்டுல ரொம்ப ரொம்ப பிரசித்தம். இந்த நாள்ல பக்தர்கள் உண்ணாவிரதம் இருந்து கடைபிடித்து நோய்களை நீக்க சீதலா தேவியை பூஜை செய்கிறார்கள். சீதலா தேவி கோயில் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம ஊர்ல இருக்கா? கிடையாது. ஜெய்ப்பூர்ல இருக்கு, ராஜஸ்தான்ல இருக்கு. புகழ்பெற்ற சீதலா மாதா கோயில் எங்க இருக்குன்னா ஜெய்ப்பூர், ராஜஸ்தான் தான். அதுக்கப்புறம் வாரணாசி, உத்தரப்பிரதேசம், ஆஹ் இங்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய தேவியாக இங்கெல்லாம் வணங்குகிறார்கள். அதே மாதிரி பிரசித்தி பெற்ற திருத்தலம் அப்படின்னு சொல்லும்போது கல்கட்டா, மேற்கு வங்காளம் இந்த மாதிரி. சீதலா தேவியின் மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சிறிய மந்திரம் தான். ஓம் ஹ்ரீம் சீதலாயை நம. இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறையோ நூத்தி எட்டு முறையோ தண்ணிலேயோ இல்லை வந்து மஞ்சள் கலந்த ஒரு நீர்லேயோ இதை மந்திர ஜெபிச்சு அந்த பசங்களுக்கோ இல்லை பிள்ளைகளுக்கு இல்லை வீட்டில் கூட தெளிச்சு விட்டோம் அப்படின்னா நோய்கள் விலகும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். இந்த சீதலா தேவி வழிபாட்டு முறை புராண பூர்வமானவை. மனதார வழிபட்டால் உடல் ஆரோக்கியம், குடும்ப நல்வாழ்வு கிடைக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா இது நம்ம ஊர்ல வந்து அவ்வளவா இதை யாரும் செய்ய மாட்டாங்க, இது தெரியாது. எல்லாம் வடநாட்டுலதான் இது நிறைய. ஏன்னா வடநாட்டுலதான் அடிக்கடி ஏதாவது ஒரு நோய்கள் வந்துகிட்டே இருக்கும். அங்க வெயில் தாக்கமும் அதிகமா இருக்கும், குளிர்காலமும் அதிகமா இருக்கும். அதனால நோய் தாக்கம் அதிகமா இருக்கும். அதனால இந்த தேவியை அவங்க வந்து பெரிய ஒரு பிரசித்தமா வழிபாடு பண்ணுவாங்க. நம்மளும் இது பண்ணுவோமே, நம்ம வீட்டுல இருக்க பிள்ளைகள் எல்லாம் நல்லபடியா இருக்கட்டும். அதனால இந்த மஞ்சள் வந்து இந்த குண்டு மஞ்சள், அதே மாதிரி விரலி மஞ்சள்னு வரும், அதை நல்லா ஊற வச்சு அரைச்சிடுங்க. கடையில வாங்கின்னு வர மஞ்சத்தூள்லாம் போட்டு செய்யாதீங்க. அதுதான் பசும் மஞ்சள் அப்படின்றது. பசு மஞ்சள்னா என்ன? அப்படியே ரொம்ப என்ன சொல்லுவாங்க, உயிரோட்டம் உள்ளது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மஞ்சளை ஊற வச்சு நம்ம அரைச்சி அதை வந்து தண்ணீரோட கலந்து தெளிக்கும் போது அதுக்கு ரொம்ப சக்தி உண்டு. சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்பு நம்ம வந்து இந்த எந்திரங்கள் அப்படின்றது சொல்றோம். இதுல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீயந்திரம். அடுத்தது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன்பதுக்கு ஒன்பது இந்த குலதெய்வம் வர்றது. வீட்டிற்குள் சில வீட்டுல வந்து குலதெய்வமே இருக்காது. அந்த குலதெய்வத்தை வரவழைக்கக்கூடிய எந்திரங்கள் அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆஹ் சில பேர் வாங்கி வச்சு இன்னைக்கு குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கு, நல்லா இருக்கு, குடும்பத்துல பண வரவு இருக்கு, ஒரு அமைதி இருக்கு அந்த வீட்டுல. நான் கொடுத்து அந்த வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அதை வந்து முறையா செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். முறையானா என்ன? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு அபிஷேகம் பண்றது, அமாவாசை பௌர்ணமி நாள்ல அபிஷேகம் பண்ணி வைக்கிறது, அதுக்கு பூ போட்டு செய்யறது. அப்படி செய்யும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். நிறைய பேர் அதை செய்ய மாட்டேன்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு நல்லது நடந்த உடனே அது மறந்துடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. கடவுளை மறக்கலாமா?
அவனின்றி ஒரு அணுவும் அசையாது இல்லையா? அதனால மறக்காதீங்க. அதே மாதிரி ஸ்ரீ யந்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டது. மூணு இடத்துல அவர் கையால பிரசித்தி அதை வந்து அவர் அமைச்சு கொடுத்திருக்காரு, பிரதிஷ்டை பண்ணி கொடுத்திருக்காரு. எங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை, காஞ்சி காமாட்சி, மாங்காடு காமாட்சி, இந்த மூணு இடத்துல அவரே அதை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண இடம் தான் இது. அதனாலதான் மூகாம்பிகையெல்லாம் ரொம்ப சக்தி உண்டு. அது நம்ம வீட்டுல வச்சு கும்பிடுவோமே, நம்ம நல்லா இருப்போமே, பண வரவு இருக்கும், கடன் தீரும், நிறைய இருக்கு. ஸ்ரீயந்திரத்தினால ஆஹ் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அளவிட முடியாத அளவுக்கு நமக்கு அது பலனை தரக்கூடியது. ஆனா கரெக்டா செய்யணும். நூத்தி எட்டு நாள் பூஜை பண்ணாங்கன்னா அவங்க நினைச்சது நிறைவேறும். நிறைவேறி இருக்கு நிறைய பேருக்கு. நான் இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஒரு சில பேருக்கெல்லாம் கொடுத்துருக்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க கூட அதை செஞ்சு நல்ல நிலைமைக்கு வந்து நகை நட்டோட வீடு வாசலோட வாங்கி இன்னைக்கு இருக்காங்க. சில பேர் வந்து லட்சக்கணக்கில் கடன் இருந்தவங்க எல்லாம் அடைச்சி இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃபே இருக்கு. நான் ப்ரூஃப் இருந்தாதான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், ப்ரூஃப் இல்லைன்னா அந்த விஷயத்த நான் தொடவே மாட்டேன். சரிங்களா? அதனால நம்ம நம்ம ஹிந்துக்கள் ஆகிய நம்ம வந்து எல்லாருமே வந்து நம்ம வீட்டுல இதை வச்சு பூஜை பண்ணணும்னா குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. சரி, இப்ப நம்ம ராசி பலனுக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அதே போல வேகமா எந்த செயல்பாட்டையும் செய்யாதீங்க, விவேகமா செய்யுங்க. புத்திசாலித்தனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க அதிகாரிகளிடத்தில் நல்ல பாராட்டுகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க அதிகாரியாக இருந்தால் உங்கள் கீழே உள்ளவங்களுக்கு உங் அவங்களால உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். அதே போல குடும்ப உறுப்பினர் மத்தியில உங்கள் கருத்துகளுக்கு இன்றைய தினம் நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் தன உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களும் ஆதாயமான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்து. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரம் ஆதாயமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசை உறுத்தி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதன் பிறகு சந்திராசிரமம் கிடையாது. இருந்தாலும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் கொஞ்சம் கவனமா இருந்தா நன்றாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரிச்சு செல்லுங்கள். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்புலாம் இன்னைக்கு கிடைக்கும். தொழில இருந்து வந்த முடக்க நிலைகள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்புகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு ஏற்படும். ரோகிணி நட்சத்திர ஒத்துழைப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள்.
மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எதை செய்தாலும் பத்து மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. அதுவும் இன்னைக்கு சுபம்லாம் விளக்கணும். மிருத்யு இருக்கிறதுனால சுபத்தை விளக்குங்க. மற்ற எல்லா வேலையும் செய்யுங்க. அன்றாட வேலைகள் என்னவோ அதெல்லாம் செய்யுங்க. சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதனால நினைத்த காரியங்களை எதிர்பார்த்த முடிவுகள்லாம் காலதாமதமாக தான் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி சகோதரர்களிடம் சூழலுக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரம் செய்கிறவர்கள் இன்னைக்கு விவேகத்தோடு செயல்படுங்கள். சக ஊழியர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத பயணங்கள் மூலம் உடல் சோர்வு ஏற்படும். குடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் தடை தாமதமாகும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு சாறு எடுத்து கொஞ்சம் லைட்டா குடிச்சிட்டு போங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு புத்திசாலிதானத்தோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்கார் சிந்தித்து செயல்படுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுகமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். அதே மாதிரி க கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவனுக்கு அனுகூலமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் செயல்பாட்டுல நிறைய மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். பிடித்த பொருட்களை வாங்கி இன்னைக்கு சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக மனசு உறுத்திக்கிட்டு வந்த சில விஷயங்களுக்கு ஒரு தெளிவு இன்னைக்கு கிடைக்கும். இல்ல தெளிவான முடிவும் இன்னைக்கு எடுப்பீங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி குடும்பத்திலும் இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். விட்டு கொடுத்தலும் இருக்கணும். இன்றைய நாள் கவலைகள்லாம் மறைந்து இன்னைக்கு சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்றாமே, அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்து. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் படிப்படியாக குறையும். செயல்பாட்டில புதிய மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் சோர்வின்றி புத்துணர்ச்சியோடு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். சந்தேக உணர்வுகளை தவிர்த்து சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். அடுத்த இனத்தவர் மக்கள் மூலம் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உதவிகளும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பாராட்டு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்கள், மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய ஆடைகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். கௌரவ பதவிகள் மூலம் உங்களுக்கு பொறுப்பு எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். தன வரவுகள் மூலம் திருப்தியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதாவது மகிழ்ச்சியான செய்திகள்னா என்ன, குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. திடமான சிந்தனைகள் மூலம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. அதற்கான ஒரு நல்ல சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதற்கான அனுகூலமும் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய தெற்கு திசை நிறநாமே நஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளாம் வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பயணங்கள் செய்கின்ற விஷயத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விவசாயத்துறை, கால்நடைத்துறை தொடர்பான வியாபாரத்துல நல்ல லாபங்கள்லாம் அதிகரிக்கும். வீடு மற்றும் மனை தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். குடும்பத்துல பெரியோர்களின் ஆலோசனை மூலம் மனதில் உங்களுக்கு நிறைய ஆலோசனை கிடைக்கும். அதன்படி நடந்துகிட்டால் குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால பாருங்க, இன்னைக்கு தடை தாமதங்கள்லாம் விலக்குகின்ற ஒரு நாள். அதிசய தென்மேற்கு திசை ஒன்பதாம் நஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் உருவாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு நீங்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு சில சஞ்சலங்கள் இருக்குமே தவிர மற்றபடி இன்றைய நாள் சிறப்பான நாள். எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். பாகப்பிரிவினை தொடர்பான எதிர்பார்ப்புகளை நிறைவேறும். அதே போல வேலையில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகும். ஆஹ் இந்த வணிகம் தொடர்பான கமிஷன் ஏஜென்ட் இந்த மாதிரி தொடர்பான வேலையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் மேம்படும். கூட்டாளிகள் மூலம் பொருள் சேர்க்கை ஏற்படும். எதிர்பாரா சில பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் வந்து விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்கும். அதிசய மேற்கு திசை அதிசய இரண்டாமே நஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரர் புதிய அனுபவங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, விவசாய துறையில ஆதரவான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இருக்கின்ற ஒரு நாள். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வீடு மனை தொடர்பான செயல்கள்ல ஆதாயம் ஏற்படும். அந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் கூட இன்றைய தினம் ஓரளவுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோட பேசுங்க. அதே மாதிரி தொழில் செயல்பாடுல புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் தடை தாமதம் ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இருக்கு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்கள், எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் குறையும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள்லாம் ஆதரவாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் அலைச்சல்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி சுபகாரியம் தொடர்பான முயற்சியில ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிகப்பு நிறத்தை பயன்ப. உத்திராடம் நட்சத்திரக்காரர் சேமிப்புகள்லாம் இன்னைக்கு குறையும். செலவுகள் இருக்கின்றதுனால சேமிப்புகள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர் வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் மேம்படும். எண்ணிய வேலையில சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் இருந்து வெளிப்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல விழிப்புணர்வு அவசியம். உங்க உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஒரு சில விஷயத்துக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். அது சுப செலவாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லோரையும் புரிந்து நடக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எதை செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்யுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நுட்பமான விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்கும். செய்கின்ற தொழில மேன்மையும் பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். பூமி விருத்திக்கான சிந்தனைகள் மனதில் மேம்படும்.
அதே மாதிரி சில பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. அதை வந்து அந்த விஷயத்துல இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திலாம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. மற்றவர்கள் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. எதிர்பாராத பொறுப்புகள் மூலம் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்னைக்கு முயற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிசய இசை தென்கிழக்கு திசை, அதிசய நிறநாமே அதிசய நிற வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தன்மை, அதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.